இயேசுவில் மிகவும் பிரியமான அன்னையின் அன்பு பக்தர்களே, இன்று தாயாம் திரு அவை புனித காவல் தூதருடைய விழாவை கொண்டாடுகின்றது. இந்த விழா முதன் முதலில் ஸ்பெயின் நாட்டில் வலன்சியா என்ற நகரத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. பின் 1590இல் திருத்தந்தை ஐந்தாம் சிக்ஸ்துஸ் போர்ச்சுக்கல் மக்களுக்கு சம்மனசுகளை சிறப்பான வணக்கம் செய்ய அனுமதித்தார். அது மார்ச் மாதம் 1ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வந்தது. திருத்தந்தை ஐந்தாம் பவுல் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி 1615இல் கொண்டாட வேண்டும் என்று அனுமதித்தார். அதுவும் மிக்கேல் அதிதூதருடைய விழா கொண்டாடி மூன்றாம் நாள் இதை கொண்டாட வேண்டும். 3 நாட்களுக்கு முன்பாகத்தான் மிக்கேல் அதிதூதருடைய விழாவை கொண்டாடினோம். அந்த மூன்றாம் நாள் காவல் தூதருடைய விழாவை கொண்டாட வேண்டும் என்று திருத்தந்தை ஐந்தாம் பவுல் அவர்கள்தான் பணித்தார். அதன்படி இன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, கடவுள் நமக்காக ஒரு காவல் தூதரை கொடுத்துள்ளார். நமது காவல் தூதர்கள் நம்முடன் எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய விழாவினுடைய மையமாக இருக்கிறது. மத்தேயு எழுதிய நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். இச்சிறியோருள் ஒருவரையும் நீங்கள் இழிவாக கருத வேண்டாம், கவனமாயிருங்கள், இவருடைய வானதூதர்கள் என் விண்ணகத் தந்தையின் திருமுன் எப்போதும் இருக்கிறார்கள் என்று இறைவார்த்தை நமக்கு சான்று பகர்கிறது. மேலும் எபிரேயருக்கு எழுதிய கடிதம் 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே, வானதூதர்கள் அனைவரும் ஊழியம் புரியவும் ஆவிகள் அல்லவா, மீட்பை உரிமை பேறாக பெறவிருப்போருக்கு தொண்டாற்ற அனுப்பப்பட்டவர்கள் அல்லவா என்று நாம் வாசிக்கிறோம். எனவே நமக்காக கொடுக்கப்பட்ட அற்புதமான கொடை காவல் தூதர்கள். எனவேதான் அவர்களை துதிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நாம் அனைவரும் குழுமி இருக்கிறோம். விடுதலை பயண நூல் 23ஆம் அதிகாரம் 20-21 சொல்லுகிறது, வழியில் உன்னை பாதுகாக்கவும் நான் ஏற்பாடு செய்துள்ள இடத்தில் உன்னை கொண்டு சேர்க்கவும் இதோ நான் உனக்கு முன் ஒரு தூதரை அனுப்புகிறேன், அவர் முன் எச்சரிக்கையாயிரு, அவர் சொற்கேட்டு நட, அவரை எதிர்ப்பவனாயிராதே என்று மிக அழகாக விடுதலை பயண நூலிலிருந்து நமக்கு சொல்லப்படுவதை கேட்கிறோம். எனவே நாம் பல நேரங்களில் தூயாவியாருக்கு எதிராகவும் நம்முடைய மனசாட்சிக்கு எதிராகவும் செயல்படுகின்ற போது காவல் தூதர்களையும் மதிக்காமல் நடக்கிறோம் என்பதுதான் அர்த்தம். எனவே காவல் தூதர்களை சொல்லுவதை கேட்டு எச்சரிக்கையாயிருங்கள் என்று விடுதலை பயண நூல் மிக அழகாக சொல்லுவதை பார்க்கிறோம். வானதூதர்கள் ரெண்டு வகையாக அவர்களுக்கு பேர் உண்டு. ஒன்று சேராபீன்கள், அவர்கள் கடவுளின் அருகில் இருப்பவர்கள். இன்னொன்று கெருபீன்கள், கடவுளின் அன்பினால் பற்றி எரிபவர்கள். இருவருமே வானதூதர்களை சேர்ந்தவர்கள், காவல் தூதர்களை சேர்ந்தவர்கள். கடவுளது அளப்பரிய அன்பையும் அவரை பற்றிய ஆழமான அறிவையும் நமக்கு எடுத்து சொல்பவர்கள் இவர்கள்தான் என்று நாம் அறிகின்றோம். விவிலியத்திலே இன்னும் பல மேற்கோள்கள் காவல் தூதர்களை பற்றி நமக்கு தரப்பட்டுள்ளது. சீராக்கி ஞான நூல் 33ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே, ஆசி வழங்கி சிலரை அவர் உயர்த்தினார், சிலரை தூயவராக தம் அருகில் வைத்துக் கொண்டார். அவர்கள்தான் செராபீன்கள். ஆனால் வேறு சிலரை சபித்து தாழ்த்தினார், அவரிடமிருந்தே அவர்களை விரட்டி அடித்தார் என்று நாம் சொல்லப்படுவதை வாசிக்கிறோம். திருப்பாடல் 91 மிக அழகாக வானதூதர்களை பற்றி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. காவல் தூதர்களை அழகாக சுட்டி காட்டிருக்கின்றார் திருப்பாடல் ஆசிரியர். 91 11 12 நீ செல்லும் இடமெல்லாம் உன்னை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். நீங்க எங்க போனாலும் சரி, செல்லும் இடமெல்லாம் உங்களை காக்கும்படி தூதருக்கு கட்டளையிடுவார். இதை நாம் அறிந்திருக்கிறோமோ இல்லையோ, சாத்தான் நன்றாக அறிந்திருக்கிறது. அதைத்தான் மத்தேயு எழுதிய நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே, அங்கிருந்து கீழே குதியும் என்று இயேசுவை சோதிக்கின்ற போது, உம் காவல் தூதர்கள் அவர்கள் தங்களுடைய கரங்களில் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்று சொல்லி சாத்தான் சொல்லிக் கொடுப்பதை மத்தேயு எழுதிய நற்செய்தியிலே நாம் வாசிக்கிறோம். இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, இறைவனுடைய அளப்பரிய அன்பு காவல் தூதர்கள் வழியாக நமக்கு தரப்பட்டுள்ளது. அவர்கள் எந்நாளும் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிகின்றோம். யோவான் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 51வது வசனத்திலே, வானம் திறந்திருப்பதையும் கடவுளின் தூதர்கள் மணமகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என்று மிக அழகாக நாம் வாசிக்கிறோம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் கொண்டாடுகின்ற இந்த காவல் தூதர்கள் எந்நாளும் நமக்கு வழிதுணையாக இருக்க வேண்டும் என்பதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். புனிதருடைய வாழ்க்கையிலே இந்த காவல் தூதர்கள் எப்படி போற்றப்பட்டார்கள், அவர்களுடைய கூற்று என்ன என்பதை ஒரு சிலவற்றை உங்கள் முன் வைக்கிறேன். புனித அகுஸ்தீனார் சொல்லுவார், நாம் எங்கே சென்றாலும் சரி, அங்கெல்லாம் நம்முடன் காவல் தூதர்கள் எப்போதும் இருக்கிறார்கள். நாம் எங்கே சென்றாலும் சரி, காவல் தூதர்கள் அங்கே நம்முடன் இருக்கிறார்கள். இதை விட வேறு என்ன வேணும் ஆண்டவருடைய அளப்பரிய அன்பை நாம் சுவைப்பதற்கு? புனித ஜெரோம் சொல்லுகிறார், மனித ஆன்மா எத்தனை விலையேற பெற்றது எனில் அதன் பிறப்பு முதல் ஒரு காவல் தூதர் கொடுக்கப்பட்டுள்ளார். பிறப்பு முதல் ஆன்மாவை காப்பதற்காக ஒரு காவல் தூதர் கொடுக்கப்பட்டுள்ளார் என்று புனித ஜெரோம் சொல்லுவார். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த ஆன்மாவை காப்பதற்காகத்தான் இந்த உலகம் அனைத்தையும் குப்பை என கருதுகிறேன் என்று பிலிப்பியருக்கு எழுதிய கடிதத்திலே 3ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோமே. இந்த ஆன்மாவை காப்பதற்காக கொடுக்கப்பட்டுள்ள அற்புதமான படைப்பு தான் காவல் தூதர்கள். எனவே அவரை போற்றி எந்நாளும் அவரை துதித்து மகிழ வேண்டும் என்று தாயாம் திரு அவை என்று நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. புனித பெர்னார்து சொல்வார், உன் காவல் தூதரை மதித்து நட, காவல் தூதரை துதித்து நட என்பதுதான் அவருடைய வாக்கியத்திலே நாம் காண்கிறோம். புனித எரோனிமுஸ் மிகுந்த பிரமாணிக்கமுள்ள விவேகம் நிறைந்த வல்லமை கொண்ட காவல் தூதர்களை நம்மை வழிநடத்த விடுவோமானால் நாம் அச்சமின்றி வாழலாம். இந்த உலகத்தில் வாழுகின்ற போது பல்வேறு அச்சம் நம்மை ஆட்கொள்ளுகிறது. காரணம் என்றால் நாம் காவல் தூதர்களை மறந்து விடுகிறோம் என்பதுதான் அர்த்தம். அச்சமின்றி வாழ வேண்டும் என்றால் இந்த காவல் தூதருடைய வழிகாட்டுதலை நாம் வாழ கற்றுக்கொள்ளுகின்ற போது அச்சம் இருக்காது என்பதை புனித எரோனிமஸ் மிக அழகாக நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். எனவே பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, அந்த காவல் தூதருடைய வழிகாட்டுதலிலே எந்நாளும் நடந்து நாம் இறைவனுக்கு சான்று பகர அழைக்கப்பட்டுள்ளோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரி, நாம் சொல்லுகின்ற ஜெபத்தை அந்த காவல் தூதர்களை போற்றி புகழும் விதமாக ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டிய ஜெபம். எனவே 2 வரிகள் தான். எனவே என்னோடு சேர்ந்து ஜெபியுங்கள். எனக்கு காவலராயிருக்கிற இறைவனின் தூதரே, இறையருளால் உம்மிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட எனக்கு இறை ஒளியை தந்து
இறை ஒளியால் இறை ஒளி தந்து
என்னை தீமை அனைத்திலுமிருந்து காத்து நடத்திட
என்னை தீமை அனைத்திலிருந்து காத்து நடத்திட
ஆண்டருளும். ஆமேன்.